ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை உங்கள் மேல் என்றென்றும் இருப்பதாக. இன்றைய நாளிலே கர்த்தருடைய ஒரு வசனத்தை பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நான் உங்களுக்காய் வாசித்து ஜெபிக்க விரும்புகிறேன். மல்கியா 4வது அதிகாரம் 2வது வசனம். ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்க வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். ஆம் அருமையானவர்களே, என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நீதியின் சூரியன் யாரென்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய நாமத்துக்கு யாரெல்லாம் பயந்திருக்கிறாங்களோ அவங்களோட வாழ்க்கையிலே நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். ஆரோக்கியம் என்பது சுகத்தை குறிக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்க அறியாததுனால அவருக்கு பயப்பட தெரியவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவ குமாரனாகி இந்த பூமியிலே 2000 ஆண்டுகளுக்கு முதல் மனுஷனாக இறங்கி வந்தார். வேதம் சொல்லுகிறது, தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்று. அப்படியாய் மாம்சத்திலே வெளிப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். அவருடைய நாமத்தை இன்றைய நாளில் நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். அவருடைய நாமம் இயேசு. இந்த இயேசு என்கிற நாமத்தை நீங்க நோக்கி கூப்பிடும் போது அவருக்கு பயப்பட வேணும். அவர்தான் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவளுள்ள யாவற்றையும் உண்டாக்குன சர்வ வல்லமை உள்ள தேவன். அந்த இயேசு கிறிஸ்துவுக்கு நீங்க பயப்படும் போது அவர் நீதியின் சூரியனாய் உங்கள் மேல உதிப்பார். இந்த பூமியை பாருங்க, இந்த பூமிக்கு மேல சூரியன் உதிக்கும் போது இந்த மரங்கள், செடிகள், கொடியெல்லாம் பச்சைகளா வளர்ந்து செழித்து கனி கொடுக்கிறது, நிழல் கொடுக்கிறது, ஆசீர்வாதமாக இருக்கிறது அல்லவா? அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீதியின் சூரியனாய் உங்களுடைய வாழ்க்கையிலே இன்றைய நாளில் உதிக்க விரும்புகிறார். அவருடைய செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் என்கிற சுகமளிக்கிற வல்லமை இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட போது உங்களுடைய வியாதிகளை சுமந்து அவர் சிலுவையிலே தீர்க்கும் போது அவருடைய கைகளிலேயும் கால்களிலேயும் ஆணிகளால் அடிக்கப்பட்டார். அவருடைய சரீரம் வாரினால் அடித்து கிழிக்கப்பட்டது. அவருடைய சரீரத்திலே தலையிலே முள்முடியை வைத்து சூடி அவரை அடித்தார்கள். அவருடைய சரீரம் கிழிக்கப்பட்டு தொங்கினது. இரத்தம் தாரை தாரையாய் வழிந்ததை பார்க்கிறோம். அவருடைய தழும்புகளினாலே நீங்க குணமாகிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசுவின் இந்த காயங்கள் உங்களுடைய வியாதிகளை அப்படியே உங்களை விட்டு சுகமாக்கி வாழ வைக்கிறது. இந்த இயேசு உங்கள் மேல் சூரியன் ஒரு மரத்து மேல உதித்தால் அந்த மரத்துக்கு எவ்வளவு ஆசீர்வாதம் என்று பாருங்கள். அந்த மரமானது என்ன செய்யும் என்று பாருங்கள். செழித்து வளர்ந்து ஓங்குறது போல இதுவரை ஒரு பட்டுப்போன மரத்துக்கு சூரியன் தேவையில்லை. பட்டுப்போன மரம் போல உங்களோட வாழ்க்கை இருந்திருக்கலாம். கனியற்ற மரம் போல உங்களோட வாழ்க்கை இருந்திருக்கலாம். எதை செய்தாலும் ஒரு பிரயோசனம் இல்லை என்று நீங்க நினைக்கலாம். என் வாழ்க்கையில நன்மையே இல்லையே, என் வாழ்க்கையில நன்மையை செய்ய போனாலும் தீமையாக மாறுகிறதே, என்னுடைய வாழ்க்கையில சமாதானம் இல்லையே, வேதனையாக இருக்கிறேனே, எனக்கு வியாதி படுக்கையில் இருக்கிறதே, வியாதி என்ன படுக்கையிலே வைத்திருக்கிறதே, வியாதி என்னை வாட்டி வதைக்கிறதே, எனக்கு சுகம் இல்லையே என்று நீங்க கதறலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாளில் உங்களோட வாழ்க்கையில நீதியின் சூரியனாய் உதிக்க விரும்புகிறார். வேதம் சொல்லுகிற உன் ஒளி வந்தது என்று சொல்லப்படுகிறது. கர்த்தர் உன்மேல் உதித்தார், நீ எழும்பி பிரகாசி என்று சொல்லப்படுகிறது. இயேசு நீதியின் சூரியனாய் உங்களோட வாழ்க்கையில உதிக்க விரும்புகிறார். உங்களோட வாழ்க்கையில வந்த பிரச்சனைகள்ல உங்களுக்கு நீதி கிடைக்காம இருந்தது. நீங்க நீதியாய் வாழ்ந்தும் அநீதி என்கிற ஒரு குற்றச்சாட்டு, நீங்க தவறு என்கிற ஒரு குற்றச்சாட்டு உங்கள் மேல் சுமத்தப்பட்டதல்லவா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோட வாழ்க்கையில இல்லாததுனாலே இவைகள் எல்லாம் சம்பவித்தது. கர்த்தராகிய ஆண்டவர் நீதியின் சூரியனாய் உங்களோட வாழ்க்கையில வர விரும்புகிறார். இந்த நீதியின் சூரியன் என் மேல உதிக்கட்டும், என் நாள்ல என் குடும்பத்து மேல உதிக்கட்டும், என்னுடைய எதிர்காலத்து மேல உதிக்கட்டும், என் படிப்பு மேல உதிக்கட்டும், என் மனைவி மேல உதிக்கட்டும், வியாதி படுக்கையில் இருக்கிற என் கணவன் மேல நீதியின் சூரியனாகிய இயேசு உதிக்கட்டும் என்று சொல்லி நீங்க கூப்பிட்டு பாருங்கள். இந்த இயேசு நீதியின் சூரியன். இந்த நீதியின் சூரியன் உங்கள் மேல உதிக்கும். அவருடைய செட்டைகளின் கீழ் இருந்து சுகம் அளிக்கிற வல்லமை, சுகம், ஆசீர்வாதம் இறங்கி வரும். நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள் என்று அந்த வாக்குத்தத்த வசனம் சொல்லுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் மேல உதிக்கும் போது உங்களோட வாழ்க்கையில இல்லா பலவீனங்கள் எல்லாம் நீங்கி ஒரு புதிய சுகம் வரும். இரண்டாவது, வெளியே நீங்க போக முடியாதபடி ஆஸ்பத்திரியிலே ஒரு அறைக்குள்ளே அடைக்கப்பட்டது போல எழும்ப முடியாமல், நடக்க முடியாதபடி, காரியங்களை செய்ய முடியாதபடி கட்டுப்பட்டபடி உங்களுடைய பலவீனமாய் மாறி இருக்கலாம் ஒருவேளை. அல்லது ஒருவேளை உங்களுடைய வீட்டிலே நீங்க வியாதி படுக்கையிலே இருக்கலாம். உங்களை பராமரிக்க மற்றவர்கள் தேவையா இருக்கிறது. ஒரு காரியத்தை சொந்தமாய் உங்களால் செய்யக்கூடாதபடி உங்களோட வாழ்க்கை இருக்கலாம். அந்த நேரத்திலே இந்த நீதியின் சூரியனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுங்கள்.
ஆண்டவரே, என் வியாதி மேல உதியுங்க, என் இருதயத்துக்குள்ள உதியுங்க நீதியின் சூரியனே, உங்களோட சட்டைகளின் கீழே இருக்கிற அந்த ஆரோக்கியத்தை, அந்த சுகத்தை எனக்கு தாங்கன்னு கேளுங்க. அப்படியாய் அவர் உதிக்கும் போது நீங்க வெளியே புறப்பட்டு, மருத்துவமனை விட்டு வெளியே புறப்பட்டு போறது போல சுகமாக்கி நீங்க வெளியே போவீங்க. வீட்டுல படுக்கையில இருக்கிறீங்க, சில காரியங்களை சொந்தமாய் செய்ய முடியாதபடி மற்றவர்களுடைய உதவியை நாடி இருக்கிற நீங்க இப்பொழுது இயேசுவின் சூரியன் உங்கள் மேல உதிக்கும் போது, இயேசுங்கிற அந்த சூரியன் உதிக்கும் போது ஒரு மரம் செழிக்கிறது போல உங்களோட வாழ்க்கை செழிக்க போகிறது. உங்களோட சரீரம் செழித்து சுகமடைய போகிறது. உங்களோட குடும்பம் செழிக்க போகிறது. ஐயோ, வியாதி படுக்கையில விழுந்து விட்டேனே, எனக்கு வேலை இல்லையே, பணம் இல்லையே, எனக்கு செலவா இருக்கிறதே, கடன் பிரச்சனையா இருக்கின்ற ஒரு வேளை நீங்க கதறலாம். இன்றைய நாள்ல கடந்த கால பிரச்சனை எல்லாவற்றையும் முடிக்கும்படியாய் நீதியின் சூரியனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களோட வாழ்க்கையில உதிக்க போகிறார், உங்களோட குடும்பத்துல உதிக்க போகிறார். அப்பொழுது ஒரு மரம் எப்படி செழிக்குமோ அப்படியா உங்களோட வாழ்க்கை செழிக்கும். ஆம் பிரியமானவர்களே, இயேசு சொன்னால் அப்படியே செய்து விடுவார். நீங்க இயேசுவே, அந்த நீதியின் சூரியனே, என் இருதயத்துக்குள்ள வாரும், என் வாழ்க்கையில உதியுங்க, என்னை சுகமாக்குங்க ஆண்டவரே. நான் வெளியே போக முடியாதபடி அநேக மாதங்களாய் வருஷங்களாய் வீட்டுக்குள்ளே நான் அடப்பட்டு இருக்கிறேனே, என்னுடைய வியாதி நிமித்தம், என்னுடைய பிரச்சனைகள் நிமித்தம் என்னால் வெளியே போக முடியவில்லை என்று கதறுகிற உங்களை ஆண்டவர் சுகமாக்கி அந்த நீதியின் சூரியன் உங்களை பிரகாசித்து மரம் கிளை விட்டு விலைகளை விட்டு துளிர்க்கிறது போல ஒரு பெரிய செழிப்பு உங்களோட வாழ்க்கையில உண்டாகும், ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். இயேசுவால் எல்லாம் கூடும். அவர் நீதியின் சூரியன். அந்த நீதியின் சூரியன் உங்களோட வாழ்க்கையில இருந்தால் நீங்க இப்படியான கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவித்திருக்க மாட்டீர்கள். இந்த நீதியின் சூரியனை இன்றைய நாள்ல உங்களுடைய சொந்த இரட்சகராக, சொந்த மீட்பராக, சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துங்கிற நீதியின் சூரியனை உங்களுக்குள்ளே வரும்போது உங்கள் வாழ்க்கை சூரியன் எப்படி இந்த தாமரைக்கு சூரியனை கண்ட தாமரையை போல முகம் செழிக்குது என்று சொல்லுவாங்க, அப்படி சந்தோஷமா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படியாய் உங்களோட வாழ்க்கையை ஆண்டவர் செழிக்க பண்ண போறார், மகிழ்ச்சியாக்க போறார், ஆசீர்வதிக்க போறார். நீங்க வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளை போல நல்ல புஷ்டியாய் நீங்க செழித்து வளர போறீங்க. உங்களோட குடும்பம் செழிக்க போகிறது. நீங்க வாழ்ந்திருக்க போறீங்க. உங்க மூலமா இன்னும் அநேகருக்கு இந்த நீதியின் சூரியனை நீங்க அறிவித்து அவங்களுடைய வாழ்க்கையை மாற்ற போறீங்க. ஆம் பிரியமானவர்களே, இயேசு நல்லவர். இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களுக்காக சிலுவையில மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தவர். இன்றும் அவர் உயிருடன் இருக்கிறார். உங்களை நோக்கி பார்க்கிறார். உங்களோட வாழ்க்கையில நீதியின் சூரியனாய் வர விரும்புகிறார். உங்களுடைய பட்டு போன வாழ்க்கையை மீண்டும் துளிக்க விரும்புகிறார். ஆகவே இன்றைய நாள்ல அருமையானவர்களே, இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கூப்பிடுங்கள். உங்களோட குடும்பத்துக்கு மேல அவர் நீதியின் சூரியனாய் உதிக்கும்படி கூப்பிடுங்கள். உங்களோட உள்ளத்துக்குள்ள நீதியின் சூரியனாய் அவர் உதிக்கும்படி கேளுங்கள்.
அவருடைய செட்டைகளின் கீழ் இருக்கிற அந்த ஆரோக்கியம் என்கிற சுகத்தை கேளுங்கள். உங்களுடைய சரீரத்தை, இருதயத்தை, காயங்களை அவர் குணமாக்குற தேவன் என்று வேதம் சொல்லுகிறது அல்லவா? நீங்க வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளரும்படி அவர் செய்ய போகிறார். ஏனென்றால் இயேசு உயிரோடு இருக்கிறார். உங்களை நீ இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் உங்களை நேசித்தாலும், யார் நேசித்தாலும் அந்த நேசத்தை விட அதை விட அதிகமாய் நேசிக்கிற ஒரே ஒரு தேவன் இயேசு கிறிஸ்து தான். அந்த நீதியின் சூரியன் உங்களுக்குள்ளே உதிக்கும்படி, உங்களுடைய குடும்பத்துக்குள்ளே உதிக்கும்படி நான் இப்பொழுது ஜெபிக்க போறேன். நீங்க இருக்கிற இடத்திலே கண்களை மூடி என்னோடு இணைந்து இந்த ஜெபத்தை சொல்லுங்கள். பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு ஆகிய நீதியின் சூரியன் எனக்குள்ளே உதிக்கட்டும் அப்பா. என் இருதயத்துக்குள்ள உதிக்கட்டும், என் குடும்பத்து மேல உதிக்கட்டும், என்னுடைய எதிர்காலத்து மேல உதிக்கட்டும், என் பிள்ளைகள் மேல உதிக்கட்டும், என் பெற்றார்கள் மேல உதிக்கட்டும். ஆண்டவரே, எனக்குள்ளே நீங்க பிரகாசிங்க. உம்முடைய சட்டைகளின் கீழ் இருக்கிற அந்த ஆரோக்கியம் இயேசுவே என்னை குணமாக்கட்டும், என் குடும்பத்தை குணமாக்கட்டும், என் பெற்றாரை குணமாக்கட்டும் என்று கேளுங்க. ஆண்டவர் அப்படியே செய்வார், இப்பொழுது செய்வார். அவர் உங்கள் அருகிலே கடந்து வருகிற தேவனாய் இப்பொழுது வருகிறார். அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்கள் பெற்றுக்கொள்ளுவார்கள், சுகத்தை பெற்றுக்கொள்வார்கள். அந்த நீதியின் சூரியன் உதிக்கும் போது இதுவரை உங்களோட வாழ்க்கையில் இருந்த பாவ இருள், உங்களோட வாழ்க்கையில் உங்களை வியாதியாக்கி படுக்கையிலே போட்டுவிட்ட இருள் ஓடும், அவைகளுக்குள்ளே இருக்கிற பிசாசுகள் ஓடிவிடும். இயேசு என்கிற நீதியின் சூரியன் உதிக்கும் போது ஒரு மரம் செழிக்கிறது போல, சூரியன் மூலமாய் செழிப்பது போல உங்களோட வாழ்க்கை இன்று முதல் செழிக்கும். இயேசு அப்படி செய்கிறார். இயேசுவை நீங்க ஏற்றுக்கொள்ளும் போது, உங்களோட உள்ளத்துக்குள்ள அவர் வரும்போது உங்களோட வாழ்க்கை செழிக்கும். ஒரு பட்டு போன மரம் மீண்டும் துளித்து எழும்பி செழித்து கனி கொடுப்பது போல உங்களோட வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும். இயேசு அப்படியாய் ஆசீர்வதிக்கிறார். நீங்க இயேசுவை நோக்கி கூப்பிட்டதுனால உங்களோட வாழ்க்கை மாறிட்டு, அது இந்த கணம் முதலே மாறிவிட்டது. இயேசு மாற்றுகிறார். இயேசு உங்களோட வாழ்க்கையை செழிக்க பண்ணுகிறார். அந்த நீதியின் சூரியன் உதித்து அதன் சட்டைகளின் கீழ் இருந்த ஆரோக்கியம் உங்களோட குடும்பத்து மேல கடந்து வருகிறது, உங்கள் மேல கடந்து வருகிறது. குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவர் மேலும் நீதியின் சூரியன் உதித்து பிரகாசித்து உங்களை செழிக்க பண்ணுகிறதுக்காய் நன்றி என்று சொல்லுங்க. ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே நீங்க அப்படி செய்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்படி ஒவ்வொரு குடும்பங்களையும் வியாதியில படுத்திருக்கிற குடும்ப உறுப்பினர்களை இயேசுவின் நாமத்திலே இப்பொழுது சுகமாகி எழும்பும்படியாய் கட்டளை கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே. இயேசு என்னை நேசிப்பாரா? இயேசு என்னையும் குணமாக்குவாரா? நான் ஒரு பாவியாயிட்டே என்று சொல்லுகிற மனிதர்களே, உங்களையும் இயேசு நேசிக்கிறார். இயேசு உங்கள் பாவங்களை மன்னித்து நீதியின் சூரியனாய் உங்களை மேல உதித்து உங்களை மீண்டும் வாழ வைக்க போகிறார். இயேசுவை மாத்திரம் உங்களுடைய உள்ளத்துல சொந்த இரட்சகராய், தெய்வமாய், மீட்பராய் ஏற்றுக்கொள்ளுங்கள். முழுவதையும் அவர் மாற்றி விடுவார். செழித்திருப்பீர்கள்.
வெளியே போய் கொழுத்த கன்றுகளைப் போல வாழ்வீர்கள், வளருவீர்கள். ஏனென்றால் இயேசு உங்கள் மேல உதிக்கிறார் நீதியின் சூரியனாய். உங்களோட வாழ்க்கையிலே நீதி கிடைக்கவில்லையே என்று சொல்லி கலங்குற உங்க மேல நீதியின் சூரியனாய் இயேசு உதித்து உங்கள் வாழ்க்கைக்கு நீதியை கிடைக்க பண்ணுகிற தேவனாய் கடந்து வருகிறார். இன்றைய நாள்ல ஆண்டவர் உங்களுக்குள்ள வந்ததுனால ஒரு மகிழ்ச்சி, ஒரு விடுதலை, ஒரு சுகம், உங்களோட வாழ்க்கை மாறுகிறது. இழந்து போன நம்பிக்கைகள் மீண்டும் பலம் கொள்ளுகிறது. இயேசு உங்களுக்குள்ளே வருகிறார். இயேசுவே ஜெபம் பண்ணுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளே நீங்க பிரவேசிங்க. நீதியின் சூரியனாய் பிரவேசித்து அவங்களோட வாழ்க்கைக்கு நீதி கிடைக்க பண்ணி, சுகம் கிடைக்க பண்ணி, அவங்களை செழிக்க பண்ணி, நீங்க ஆசீர்வதித்து, மருத்துவமனையில் இருந்த நாட்கள் போதும், பணம் செலவழித்தது போதும், வீட்டிலே வியாதி படுக்கையில் இருந்தது போதும், இப்பொழுது அவர்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளரத்தக்கதாய் புதிய சுகத்தையும் பலனையும் ஆரோக்கியத்தையும் ஒவ்வொருவருக்கும் கொடுங்கப்பா. இயேசுவே நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆம் அருமையானவர்களே, உங்களோட வாழ்க்கையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துங்கிற நீதியின் சூரியன் உதித்திருக்கிறது. அதனுடைய ஆசீர்வாதங்களை நீங்க காண போறீங்க. கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. ஆமென்.
எளியோனை கண்ணோக்கி பார்த்தீரையா, பெயர் சொல்லி என்னை அழைத்தீரையா. உம்மை விட்டு எங்கோ நான் சென்ற போதும்.